உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினமும் இலங்கை தொடர்பான முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் முதலாவது செய்தியாக பார்க்க வேண்டும். யாழ்ப்பாணத்தில் இலங்கை பிரதமர் harini amarasoorya கலந்து கொண்ட நிகழ்வொன்றில் வடக்கு மாகாணத்தின் அதிகாரிகள் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தமை அவதானிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. நடைபெற்ற கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை முடிவுகளின் பிரகாரம் வடக்கு மாகாணம் பின்தள்ளப்பட்டுள்ளமை தொடர்பில் பிரதமர் தலைமையில் உயர்மட்ட கலந்துரையாடல் ஒன்று வடக்கு மாகாண சபை கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது.
We can wait for another ten years. So we were starting small, with constantly seeking your feedback, and we have a commitment that this must, we can wait for another ten years. So we were starting small, with constantly seeking your feedback, and we have a commitment that this must.
இதன்போது பிரதமரும் மத்திய கல்வி அமைச்சருமான harini amarasoorya உரையாற்றிக் கொண்டிருந்த நிலையில் சில கல்வி உயர் அதிகாரிகள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்துள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் வடக்கு கல்வி நிலை பின்னோக்கி செல்வதற்கு அதிகாரிகளின் அசம்பந்த போக்கே காரணம் என்றும் சுட்டிக்காட்டியிருந்தார். இதேவேளை வடமாகாணத்தில் கல்வி நிலைமை பின்தங்கியுள்ளமைக்கு நிர்வாக பிரச்சினையே காரணமாக இருப்பதாக பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். பிரதமரும் கல்வி அமைச்சருமான harini amarasoorya விரைவில் கல்வி நிர்வாக அதிகாரிகளை அழைத்து கலந்துரையாடி தீர்வினை காண இருப்பதாக தெரிவித்தார். வவுனியா மாவட்ட கல்வி நிலைமை மற்றும் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான தெளிவூட்டல் நிகழ்வு நேற்றைய தினம் வவுனியா மாவட்ட செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த பிரதமர், ஆசிரியர் நியமனங்கள் கடந்த ஐந்து வருட காலமாக வழங்கப்பட முடியாமல் இருப்பதற்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக உள்வாங்கப்பட்டவர்கள் ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அவ்வழக்கு விசாரணையில் இருப்பதே காரணம் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விரைவில் இதற்கான தீர்ப்பு கிடைக்கும் என்று நம்புகின்றேன். அதன் பின்னர் ஆசிரியர் நியமனங்களை வழங்க உள்ளோம் என்றும் அவர் கூறினார். மாணவர்கள் கல்வி மாணவர்களுக்கானது, அதனை நாம் சரியாக வழங்க வேண்டும். ஐம்பது மாணவர்களுக்கு குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஆசிரியர் பற்றாக்குறை தொடர்பாக கவனம் செலுத்தப்படும். வடமாகாணத்தில் கல்வி நிலைமை பின்தங்கியுள்ளமைக்கு நிர்வாக பிரச்சனையே காரணம். விரைவில் கல்வி நிர்வாக அதிகாரிகளை அழைத்து கலந்துரையாடி தீர்வினை காண இருக்கின்றோம் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழாவுக்காக வருடம் தோறும் குறிப்பிட்ட ஒரு தொகை மணல் வடமராட்சி கிழக்கு அம்மன் பகுதியிலிருந்து அந்த பிரதேச மக்களின் அனுமதியுடன் வழங்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக கடந்த காலங்களில் முறையற்ற மணல் அகழ்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளமையால் சுற்றுச்சூழல் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் நல்லூர் ஆலயத்திற்கு கூட இனிமேல் மணல் விநியோகிக்க முடியாது என்று பருத்தித்துறை பிரதேச செயலர் உதயகுமார் யுகதீஷ் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இதுவரை காலமும் நல்லூர் மணல் விவகாரத்தில் பாரிய கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் அடுத்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விடயம் பகிரங்கப்படுத்தப்படும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வாக்குமூலம் அளித்துவிட்டு அங்கிருந்து வெளியேறியுள்ளார். வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்கள முன்னிலையாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது.
தன்னை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு நாடாளுமன்றத்திற்கு கடிதம் அனுப்பப்பட்டதாக அர்ச்சுனா நேற்றைய தினம் வெளியிட்ட காணொலி ஒன்றில் தெரிவித்திருந்தார். அதன் பின்னர் குறித்த கடிதம் தமிழாக்கம் செய்யப்பட்டு நாடாளுமன்றத்திலிருந்து அர்ச்சுனாவுக்கு அனுப்பப்பட்டது. நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவரின் இருக்கையில் அமர்ந்த அர்ச்சுனா தான் வெளியிட்ட நேரலையில் தமிழீழ மக்களுக்கு வணக்கம் என்று தெரிவித்திருந்தார். இந்த தமிழீழம் என்ற சொல்லை அவர் பயன்படுத்தியமை தொடர்பில் விளக்கம் அளிப்பதற்காகவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இலங்கையில் புதுமண தம்பதிகளுக்கு வீடு வழங்கும் திட்டம் அரசாங்கத்தினால் செயற்படுத்தப்பட்டு வருவதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கு பற்றி உரையாற்றுகின்ற போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். திருமணத்திற்கு பின்னர் தங்கள் சொந்த வீட்டில் வாழ விரும்பும் இளம் தலைமுறையினரின் கனவை நனவாக்குவதற்காக இந்த திட்டம் நிறைவேற்றப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் மத்திய மாகாணம் கந்தானை நகரின் நடுவில் நபர் ஒருவர் ஆடையின்றி சைக்கிள் ஓட்டிச் சென்ற சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் பின்னால் பயணித்த வாகனத்தின் கமராவில் இருந்து பதிவாகியுள்ளது. குறித்த நபர் தனது சைக்கிள் கைப்பிடியில் இருபுறமும் தனது ஆடைகளை பிடித்துக் கொண்டு அமைதியாக சைக்கிளில் மிதித்துக் கொண்டு சென்றுள்ளார். பகல் வேளையில் நடந்த இந்த சம்பவம் தொடர்பில் நடவடிக்கைகளை எடுக்க முடியுமா என்பது குறித்து போலீசார் காணொலி மதிப்பாய்வு செய்து வருகின்றனர். இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்ட காணொலி தற்போது சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கதாகும். பெற்ற தாயை கழுத்து நெரித்து கொடூரமாக கொலை செய்த மகள் ஒருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் இலங்கையில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் குருநாகல் வாரியப்புல போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட ரந்தனிய பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. ரந்தனிய பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி நான்கு வயதுடைய தாயே கொலை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பில் தாயின் முப்பத்தி இரண்டு வயதுடைய மகள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான மகள் மனநல நோயால் பாதிக்கப்பட்டவர் என்று போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாரியப்புல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். போரை முடிவுக்கு கொண்டு வந்த முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksha மீது புலம்பெயர்ந்த மக்கள் அவரை பழிவாங்க முற்படக்கூடும். எனவே அவர் உட்பட முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு அவசியம் என்று அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, ஜனாதிபதி பதவியை வகிப்பவர் துணிவுடன் முடிவுகளை எடுக்க வேண்டும். அதற்குரிய சுதந்திரம் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. உலக நாடுகளிலும் இந்த நடைமுறை உள்ளது. எனவே ஜனாதிபதியால் எடுக்கப்படுகின்ற முடிவு தொண்ணூறு வீதமானோருக்கு சாதகமாக இருக்கலாம், பத்து வீதமானோர் அதனை எதிர்க்கலாம். எனவே இந்த பத்து சதவீதமானோர் ஜனாதிபதி ஓய்வு பெற்றதன் பின்னர் அவரை பழிவாங்க முற்படக்கூடும். அதனால் தான் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஓய்வின் பின்னரும் பாதுகாப்பு உள்ளிட்ட வரப்பிரசாதங்கள் வழங்கப்படுகின்றன. இது உலகளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நடைமுறையாகும். குறிப்பாக mahinda rajapaksha போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர். அவரை பழிவாங்கும் நோக்கில் சில தமிழ் டயஸ்போராக்கள் செயற்படலாம். உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் வைத்து மஹிந்தவை பழிவாங்கக்கூடும். ஆகவே மஹிந்தவுக்கு பாதுகாப்பு அவசியம். வரப்பிரசாதங்களில் ஒன்றுதான் பாதுகாப்பாகும் என்று அவர் மேலும் தெரிவித்தார். சோயா வீதியில் உள்ள வீடு ஒன்றில் ஒரு வாரத்திற்கு முன்னர் திருட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் வீட்டில் வசித்து வந்தவர்கள் வவுனியா தலைமை காவல் நிலைய முறைப்பாட்டிற்கு அமைய வவுனியா தலைமை காவல் நிலைய பொறுப்பதிகாரி ஜெயக்கொடியின் தலைமையில் குற்றப்பிரிவு ஜெயக்கொடியின் வழிகாட்டலில் குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்தனர்.
இதன்போது ஓமந்தை புதிய வேலர் சின்னக்குளம் பகுதியில் வசிக்கும் முப்பத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தாலிக்கொடி, சங்கிலி, காப்பு, மோதிரம் உள்ளிட்ட அறுபத்தி ஆறு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து எண்ணூறு ரூபாய் பெறுமதியான இருபத்தி ஐந்து அரை பவுன் நகைகள் மீட்டெடுக்கப்பட்டுள்ளன. மேலதிக விசாரணைகளின் பின்னர் இளைஞரை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கைகள் எடுத்துள்ளதாக காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிகள் தொடர்பாக சாட்சிகளுக்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கும் என்று அந்த ஆணைக்குழுவின் ஆணையாளர்கள் தெரிவித்துள்ளனர். புதைகுழிகளை பார்வையிட்ட பின்னர் அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளை நேரில் பார்வையிட்டோம், அகழ்வு பணிகள் தொடர்பில் கேட்டறிந்தோம் என்றனர். இதன்போது ஊடகவியலாளர் ஒருவர் செம்மணி புதைகுழிகள் தொடர்பில் சாட்சியம் சொல்ல தயார் என்று கிரிசாந்தி கொலை வழக்கில் குற்றவாளியாக சிறையில் இருக்கும் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச என்பவர் கூறியிருக்கிறார். சிறையில் அவரது பாதுகாப்பு தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்குமா என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு அவருக்கு சிறையில் அச்சுறுத்தல் இருப்பதாக எமக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றால் நிச்சயமாக அவரது பாதுகாப்பு தொடர்பில் நடவடிக்கை எடுப்போம் என்று அவர்கள் பதிலளித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பில் மேற்கொண்ட விசாரணைகள் தொடர்பான அறிக்கையை வெளியீடு செய்வீர்களா என்று கேட்டபோது, யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொடக்கம் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அறிக்கையை மனித உரிமைகள் ஆணைக்குழு உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பதிவேற்ற நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்று அவர்கள் மேலும் பதிலளித்தனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.